Hi and hello friends, welcome to Dhil Dhil Kitchen. இன்றைக்கி நம்ம onion paratha எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது வெங்காயம் யூஸ் பண்ணி ஸ்டஃப்டு சப்பாத்தி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 கப்பு கோதுமை அப்படிங்கிறது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இங்கே பார்த்திங்கன்னா 2 பெரிய பச்சை மிளகாயை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலையை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா 2 இனுங்களவுக்கு இருக்கும். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை எந்த அளவுக்கு பொடி பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் சாப் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடும்போது வெங்காயத்துலேருந்து வர தண்ணி மாவோட நல்லா மிக்ஸ் ஆயிரும். நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம அந்த ஆம்ச்சூர் பவுடர் சேர்க்காம தான் இதை செய்ய போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரொம்ப லூஸாக இல்லாமல் கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா கெட்டியாக பிசையும் போது வெங்காயம் திரும்ப தண்ணி விட்டால் கொஞ்சம் மாவு வந்து லூஸ் ஆகும். அதனால கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் மாவு வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி போயிடுச்சு அப்படின்னா உடனே சப்பாத்தி நகர்த்தி போட்டு எடுத்துருங்க. இல்லை கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சிருக்கோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு நிமிஷம் போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி வச்சுக்கலாம். எப்பயும் சப்பாத்தி போடுற மாதிரி கோதுமை துணுக்கு மாவு, அதாவது வறண்ட மாவில் இந்த உருண்டையை டிப் பண்ணி எடுத்து சப்பாத்திக்கு ரோல் பண்ணுற மாதிரி, அதாவது நகர்த்தி எடுக்கிற மாதிரி நல்லா நைஸாக தின்னாக நகர்த்தி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ரொட்டி தவா வச்சுக்கோங்க. தவா நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம நகர்த்தி வச்ச சப்பாத்தி மாவை அதில் போட்டு ஒரு பக்கம் ஒரு அரை நிமிஷம் வேக விடுங்க. திருப்பி போட்டு இன்னொரு பக்கம் ஒரு அரை நிமிஷம் வேக விடுங்க. அப்புறமா எண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு நல்லா சப்பாத்தி வெந்து வர வரைக்கும் 2 பக்கம் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ சூப்பரான onion paratha ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சப்பாத்தியை நம்ம எந்த ஒரு சைடிஷ் இல்லாமே சாப்பிட்லாம். அதே மீறி நமக்கு சட்னி தேவைப்படுது அப்படின்னா வேர்க்கடலை சட்னி, பூண்டு சட்னி, தக்காளி சட்னி, இது மாதிரி ஏதோ ஒரு சட்னியோட சர்வ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.